நம்ம நண்பர்களுக்குள்ளேயும் உறவுகளுக்குள்ளேயும் எவ்வளவோ உதவிகளை செஞ்சிருப்போம். சந்தோஷமா இருக்கிறப்போ செஞ்சுட்டு பகை வந்ததுக்கு அப்புறமா நான் உனக்கு இதெல்லாம் செஞ்சேன்ல, நான் உனக்கு அதெல்லாம் செஞ்சேன்ல அப்படின்னு சொல்லி காட்டினா அதுக்கு என்ன தண்டனை கிடைக்கும் தெரியுமா? ஒருத்தர் தனக்கு பாதுகாப்பு வேணும்னு தேடி வந்தா அவரை அவருடைய எதிரிகிட்டயே காட்டி கொடுத்துட்டா காட்டி கொடுத்த நபருக்கு என்ன தண்டனை கிடைக்கும் தெரியுமா? அது மட்டும் இல்லாம மனிதரா இருக்கக்கூடியவங்க அவங்க பண்ணக்கூடிய சில தவறுகளால அவங்களுடைய சந்ததியே இல்லாம ஆயிருது. அப்படி என்ன தவறுகளால தன்னுடைய தலைமுறைகளை இழக்கிறாங்க அப்படின்னு பல கேள்விக்கான பதில ஒரு மகாபாரத கதை மூலமா தெரிஞ்சுக்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது AVN in kadhaippoma.
முன்னொரு காலத்துல விஸ்வாமித்ர குல மன்னனான அஷ்டகனுடைய அஸ்வமேத யாகத்துக்கு பல நாட்டு மன்னர்கள் வந்து கலந்திருந்தாங்க. அந்த வேள்விக்கு அந்த அஷ்டக மன்னருடைய 3 சகோதரர்களும் வந்திருந்தாங்க. ரொம்ப சிறப்பா அந்த அஸ்வமேத யாகம் நடந்தது. யாகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அஷ்டகன் தன்னுடைய சகோதரர்களோட தேர்ல ஏறி போனாரு. தேர்ல 4 சகோதரர்கள் இருந்தாங்க. அதுல முதல் சகோதரர் பெயர் பிரதர்த்தனன், இரண்டாவது சகோதரர் பெயர் வசுமனஸ், மூன்றாவது சகோதரர் பெயர் சோழ நாட்டினுடைய மன்னரான சிபிச் சக்கரவர்த்தி, நான்காவது சகோதரர் தான் விஸ்வாமித்ரருடைய மகனான அஷ்டகன். விஸ்வாமித்ரருடைய மகன் தான் அஷ்டகன். அவருக்கு எப்படி சோழ நாட்டினுடைய மன்னரான சிபிச் சக்கரவர்த்தி சகோதரரா இருக்க முடியும்? பிரதர்த்தனனும் வசுமனசும் யாரு? இவங்கெல்லாம் எப்படி சகோதரர்களா இருக்க முடியும் அப்படின்னு கண்டிப்பா யோசிப்பீங்க. அதற்கான பதில இந்த காணொளியில நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதனால இந்த காணொலிய விடாம பாருங்க. சிபிச் சக்கரவர்த்தி பத்தியும் இதுவரைக்கும் நீங்க தெரிஞ்சுக்காத பல விஷயங்களை பத்தி இந்த காணொலியில நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த 4 சகோதரர்களும் தேர்ல போயிட்டு இருக்காங்க. போற வழியில நாரதரை பாக்குறாங்க. நாரதரை பார்க்கவும் அஷ்டகனுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. எங்க கூட நீங்களும் தேர்ல வாங்க, எங்களோட பயணத்துல நீங்களும் கலந்துக்கோங்க அப்படின்னு கேட்க நாரதர் அப்படியே ஆகட்டும்னு சொல்லி அந்த தேர்ல ஏறி அமர்ந்தாரு. நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அஷ்டகன் கேட்க நாரதர் கேளுங்க அப்படின்னு அனுமதி கொடுக்கறாரு. சொர்க்கத்துல வாழணும் அப்படின்னா அதுக்கு பல புண்ணியங்களை சேர்த்து இருக்கணும். என்னதான் புண்ணியங்களை சேர்த்து வச்சிருந்து சொர்க்கத்துக்கு போனாலும் அந்த புண்ணியத்தினுடைய அளவு குறையும் போது சொர்க்கத்துல இருந்து மறுபடியும் பூலோகத்துக்கு வந்து பாவ புண்ணிய பயனுக்கு ஏத்த மாதிரி ஒரு பிறவி எடுத்து வாழ ஆரம்பிப்போம். நாங்க 4 பேருமே நிறைய புண்ணியங்களை சேர்த்து வச்சிருக்கோம். நிறைய நாள் வாழக்கூடிய அருளும் எங்களுக்கு இருக்கு. கண்டிப்பா நாங்க சொர்க்கத்துல போய் ரொம்ப நாள் வசிப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கு. இருந்தாலும் சொர்க்கத்துல இருந்து கீழே வரும்போது முதல்ல எங்க 4 பேர்ல யாரு வருவா அப்படின்னு கேக்குறாரு. இத கேட்ட நாரத முனிவர் கொஞ்சம் கூட யோசிக்காம அஷ்டகன் தான் முதல்ல இறங்குவாரு அப்படின்னு சொல்லிட்டாரு.
இதை கேட்ட 4 பேருக்குமே ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. என்ன காரணம் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு நாரதர் சொல்றாரு, நான் அஷ்டகனுடைய அரண்மனையில வந்து சில காலம் தங்கியிருந்தேன். அப்போ என்ன அவருடைய தேர்ல கூட்டிட்டு நகரத்துக்கு அழைச்சிட்டு போனாரு. அங்க நான் ஆயிரக்கணக்கான பசுக்களை பார்த்தேன். அந்த பசுக்களை பார்க்கவும் அஷ்டகன்ட்ட கேட்டேன், இதெல்லாம் யாருடையது அப்படின்னு கேட்க அஷ்டகன் சொன்னாரு, நான் தான் இந்த பசுக்களை எல்லாம் தானமா கொடுத்தேன் அப்படின்னு சொன்னாரு. இந்த பதிலால அவருடைய தற்பெருமையை வெளிப்படுத்தினாரு. பொதுவாவே ஒரு பொருளை தானம் கொடுத்தா அதை வச்சு பெருமை பேசக்கூடாது. தானம் கொடுத்துட்டா அது கொடுத்தவங்களுக்கு தான் சொந்தம். அதனால அந்த பதிலுக்காகவே அஷ்டகன் தான் முதல்ல இறங்குவாரு அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்படி நாரதர் சொல்லவும் அடுத்து கேக்குறாங்க, அப்ப இவங்க 3 பேர்ல யாரு முதல்ல சொர்க்கத்துல இருந்து இறங்குவாங்க அப்படின்னு கேட்க பிரதர்த்தனன் தான் அப்படின்னு சொன்னாரு. அவங்களுக்கு இதெல்லாம் கேட்க கேட்க ரொம்ப அதிர்ச்சியாவும் ஆச்சரியமாவும் இருந்தது. அதனால மறுபடியும் என்ன காரணத்துக்கு அப்படின்னு கேட்டாங்க. நாரதர் சொல்றாரு, நான் சில நாட்கள் பிரதர்த்தனனுடைய அரண்மனையில தங்கியிருந்தேன். அப்போ அவரு தன்னுடைய 4 குதிரைகள் பூட்டிய தேர்ல என்ன அழைச்சிட்டு போனாரு. அப்படி போகும்போது ஒரு அந்தணர் ஒரு குதிரையை கொடு அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு பிரதர்த்தனன் சொல்றாரு, நான் இப்போ ஊர்வலம் போயிட்டு இருக்கேன், போயிட்டு வர வழியில நான் உங்களுக்கு ஒரு குதிரையை கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதை கேட்ட அந்தணர் எனக்கு இப்பவே வேணும் அப்படின்னு கேட்க பிரதர்த்தனன் சரி, இந்த அந்தணருக்கு ஏதோ அவசர தேவை போல அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தேர்ல பூட்டப்பட்டிருந்த 4 குதிரையில ஒரு குதிரைய அந்தணருக்கு கொடுத்துட்டாரு. கொஞ்ச தூரம் போயிட்டு இருந்தப்போ மறுபடியும் ஒரு அந்தணர் வந்து இன்னொரு குதிரைய கேட்டாரு. பிரதர்த்தனன் யோசிக்காம இன்னொரு குதிரைய கொடுத்தாரு. மறுபடியும் எங்களுடைய பயணம் தொடர்ந்தது. அப்ப போற வழியில இன்னொரு அந்தணரை பார்த்தோம். அந்த அந்தணரும் குதிரைய கேட்க மிச்சம் இருந்த 2 குதிரையில ஒரு குதிரைய அந்தணருக்கு தானமா கொடுத்துட்டாரு. இன்னும் கொஞ்ச தூரம் போக இன்னொரு அந்தணரும் இருந்தாரு. அதே மாதிரி குதிரைய கேட்க இருந்த ஒரே ஒரு குதிரையையும் அந்தணருக்கு தானம் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் குதிரையே இல்ல, தேர் எப்படி நகரும்? அப்போ அந்த தேருடைய முகத்தடிய இந்த மன்னரே பற்றி என்னையும் சேர்த்து இழுத்துட்டு போனாரு. அப்போ பிரதர்த்தனன் என்கிட்ட சொன்னாரு, முனிவரே பாத்தீங்களா, என்கிட்ட இருந்த எல்லாத்தையும் நான் தானம் செஞ்சுட்டேன் அப்படின்னு ஒரு பகட்டோட சொன்னாரு. பொதுவாவே தானம் செஞ்சத மத்தவங்க கிட்ட பெருமையா பேசக்கூடாது. ஆனா அஷ்டகன் மாதிரியே இவரும் தானம் செஞ்சத பகட்டா சொன்னதுனால அந்த பேச்சுக்காகவே இரண்டாவதா சொர்க்கத்திலிருந்து விழுகிறது பிரதர்த்தனன் தான் அப்படின்னு சொன்னாரு. இப்போ மீதம் இருந்த 2 பேர் கேக்குறாங்க, நாரத முனிவரே இப்போ எங்க 2 பேர்ல யாரு முதல்ல கீழே விழுவா அப்படின்னு கேட்க நாரதர் சொல்றாரு, வசுமனஸ்தான் அப்படின்னு சொன்னாரு. அப்படியா, அதுக்கு என்ன காரணம்னு கேட்க நாரதர் சொல்றாரு, நான் ஒரு முறை வசுமனசுடைய இடத்துக்கு போயிருந்தேன். அப்போ அங்க மலர் நிறைந்த ஒரு ரதத்துக்காக சுவாதி வசனம் அப்படின்ற ஒரு சடங்க அந்தணர்கள் செஞ்சிட்டு இருந்தாங்க. சுவாதி வசனம் அப்படின்னா கொதிக்க வச்ச சாதத்தை தரையில தூவி வணங்குறது. இந்த மாதிரியான ஆடம்பர சடங்குகளை செய்யறதுனால சொர்க்கத்துல இருந்து அவங்களுக்கு தெய்வீக ரதம் கிடைக்குமா. நீண்ட நேரமா அந்த சடங்கு நடந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறமா தேவர்கள் கிட்ட இருந்து அவங்களுக்கு அந்த ரதமும் கிடைச்சது. இத பார்த்த உடனே நான் வசுமனச புகழ்ந்தேன். உங்களுடைய அரசாட்சியினாலதான் இந்த தெய்வீக ரதம் அந்தணர்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு. அதுக்கு வசுமனஸ் சொன்னாரு, நாரதரே, உங்களாலதான் இந்த ரதமே இந்த இடத்துக்கு வந்திருக்கு, அதனால இந்த ரதம் உங்களுக்கு சொந்தமாகட்டும் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறமா நான் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த ஊருக்கு திரும்ப வந்தேன். அந்த சமயத்துல அந்த மலர் நிறைந்த தெய்வீக ரதம் எனக்கு தேவைப்பட்டுச்சு. அதனால வசுமனஸ் கிட்ட போய் அந்த ரதத்தை பற்றி பாராட்டி பேசினேன். உடனே வசுமனஸ் இது உங்கதுதான் அப்படின்னு சொன்னாரு. ஒரு முறை இரண்டு முறை கிடையாது, 3-4 முறை வசுமனச போய் பார்க்கும் போதெல்லாம் எனக்கு அந்த ரதம் தேவைப்படும் போதெல்லாம் வசுமனச பாராட்டி பேசுவேன். கடைசியில வசுமனஸ் சொன்னாரு, நீங்க போதுமான அளவுக்கு இந்த மலர் ரதத்தை புகழ்ந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாரு. ஒவ்வொரு தடவையும் இது எனக்கு தான் எனக்கு தான்னு சொன்ன மன்னர் என்னுடைய புகழ மட்டும் வாங்கிட்டு அந்த ரதத்தை எனக்கு பரிசளிக்கவே இல்லை. என்னதான் வசுமனஸ் தானம் பண்றதுல சிறந்தவரா இருந்தாலும் ஒரு முனிவனா நான் வந்து அந்த ரதம் வேணும்னு கேக்குறப்போ அது உங்களுக்கு தானு வாய் வார்த்தையா சொன்னாரே தவிர அதை எழுந்து வந்து எனக்கு பரிசளிக்கல. இந்த பேச்சுக்காகவே மூன்றாவதா சொர்க்கத்துல இருந்து விழுகிறது வசுமனஸ் தான். இத கேட்ட அஷ்டகனும் பிரதர்த்தனனும் நாரதர் கிட்ட கேக்குறாங்க, நாங்களாவது தானம் பண்ணோம், ஆனா இந்த வசுமனஸ் தானம் பண்ணவே இல்ல. அப்படி இருக்கிறப்போ எப்படி இவன் மூன்றாவதா கீழே விழுக முடியும் அப்படின்னு கேட்க நாரதர் சொல்றாரு, தானம் பண்ணிட்டு அதை சொல்லி காட்டுறதை விட தானம் பண்ணாம இருக்கிறது எவ்வளவோ மேல் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ அஷ்டகன் கேக்குறாரு, Sibi யும் நீங்களும் சொர்க்கத்துல இருக்கீங்கன்னு வச்சுப்போம், அப்போ உங்க ரெண்டு பேர்ல யாரு முதல்ல வருவா அப்படின்னு கேட்க நாரதர் சொல்றாரு, இதுல என்ன சந்தேகம், நான் தான் முதல்ல வருவேன், Sibi சொர்க்கத்துலதான் இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டாரு. 4 பேருமே ஆச்சரியத்தோட என்ன காரணத்துக்கு அப்படின்னு கேட்க நாரதர் சொல்றாரு, நான் Sibi க்கு சமமானவர் கிடையாது. ஒரு நாள் ஒரு அந்தணர் Sibi கிட்ட வந்து எனக்கு உங்ககிட்ட உணவு வேணும் அப்படின்னு கேட்க Sibi கேக்குறாரு, நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க, அதை நான் உங்களுக்கு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு அந்தணர் என்ன சொன்னாரு தெரியுமா? பிருகதகர்பன்னு பெயருடைய உன்னுடைய மகனை நீ கொன்னு அவனை சமைச்சு எனக்கு உணவா எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்ல அந்த வார்த்தைகளை கேட்ட எனக்கு ரொம்ப பயமாவும் அதிர்ச்சியாவும் இருந்தது. Sibi என்ன செய்ய போறாரோ அப்படின்னு பாத்துட்டு இருந்தேன். ஆனா அந்தணர் கேட்டதை நிறைவேற்றணும் அப்படின்றதுக்காக தன்னுடைய மகனை கொன்னு முறையா சமைச்சு அந்த உணவை பாத்திரத்துல வச்சு அத தன்னுடைய தலையில சுமந்துட்டு அந்தணரை தேடி வந்தாரு. Sibi அந்த அந்தணரை தேடிட்டு போயிட்டு இருக்கும் போது யாரோ ஒருத்தர் வந்து சொல்றாரு, நீங்க தேடிட்டு இருக்கக்கூடிய அந்தணர் நகரத்துக்குள்ள நுழைஞ்சு உங்களுடைய வீட்டை நெருப்பிட்டு கொளுத்துறாரு. அது மட்டும் இல்லாம அவர் கோபத்தோட உங்களுடைய கருவூலத்துக்கும் ஆயுத கிடங்குக்கும் அந்த புறத்துக்கும் குதிரை லாயத்துக்கும் யானை கொட்டத்துக்கும் நெருப்பிட்டு எல்லாத்தையும் கொளுத்துறாரு அப்படின்னு சொன்னாரு.
Sibi தான் தலையில பாத்திரத்துல தன்னுடைய மகனை சமைச்ச நிலையோட அந்தணரை தேடியே போனார் இல்லையா? இந்த மனிதர் சொன்னதை எதையுமே ஒரு காதுல வாங்காம, அந்தணரே நீங்க கேட்டதை நான் சமைச்சு கொண்டு வந்திருக்கேன், நீங்க எங்க இருக்கீங்க அப்படின்னு கேட்க அந்தணர் ரொம்ப ஆச்சரியத்தோட தாழ்ந்த பார்வையோட தலை குனிஞ்சு நின்னாரு. இத பார்த்த Sibi, உங்களுக்காக தான் சமைச்சு கொண்டு வந்திருக்கேன், நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல அந்தணர் சிபிய ஒரு கணம் பார்த்துட்டு இத நீயே சாப்பிடு அப்படின்னு சொல்லவும் Sibi கொஞ்சம் கூட யோசிக்காம அப்படியே ஆகட்டும்னு சொல்லி தன்னுடைய தலையில இருக்கக்கூடிய பாத்திரத்தை எடுத்து அதை திறந்து பாக்குறதுக்கு ஆயத்தமானாரு. அந்த சமயத்துல சிபியோட கைகளை அந்தணர் பிடிச்சிட்டு, Sibi, நீ கோபத்தையே வென்றுட்ட, அந்தணர்களுக்கு உன்னால கொடுக்க முடியாததுன்னு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொன்னாரு. அந்த சமயத்துல அந்த பாத்திரத்தை Sibi திறக்கிறாரு. அப்பேற்பட்ட ஆச்சரியம் அவருக்காக காத்திருந்தது. அப்போ தன்னுடைய மகன் தேவர்களுடைய பிள்ளை மாதிரி ஆபரணங்களால அலங்கரிக்கப்பட்டு உடல் நறுமணத்தோட உயிரோட அந்த பாத்திரத்துல இருக்கிறத Sibi பார்த்தாரு. அந்த சமயத்துல அந்தணர் துர்கா தேவியா காட்சி கொடுத்தார். Sibi, உன்னை சோதிக்கிறதுக்காக தான் நான் இப்படி மாற்று ரூபத்துல வந்தேன், உன்னை வெல்ல யாராலையும் முடியாது அப்படின்னு ஆசிர்வாதம் பண்ணிட்டு துர்கா தேவி அங்கிருந்து மறைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சிபியினுடைய ஆலோசகர்கள் Sibi கிட்ட சொல்றாங்க, நீங்க எல்லாத்தையும் கற்று தேர்ந்தவங்களா இருக்கீங்க, அப்படி இருந்தும் இதையெல்லாம் நீங்க எதுக்காக செஞ்சீங்க அப்படின்னு கேட்க Sibi சொல்றாரு, புகழுக்காகவோ செல்வத்துக்காகவோ பொருளுக்காகவோ அதை அடைய விரும்பியோ நான் எதையுமே செய்யல. நான் போறது பாவத்தின் வழி கிடையாது, அதனாலதான் இதை எல்லாத்தையும் நான் செஞ்சேன் அப்படின்னு Sibi சொன்னத நாரதர் சொல்லிட்டு இருந்தாரு. இப்பேற்பட்ட Sibi முன்னாடி என்னுடைய புண்ணியங்கள்லாம் குறைவுதான், அதனால நானும் சிபியும் சொர்க்கத்துல இருந்தா கண்டிப்பா நான் தான் முதல்ல வருவேன் அப்படின்னு சொன்னாரு. இந்த கதைய கேட்கவும் மத்த 3 மன்னர்கள் கண்கள்ல இருந்தும் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுச்சு. சிபி சக்கரவர்த்தினாலே புறா பருந்து கதை தான் ஞாபகத்துக்கு வரும். அப்பேற்பட்ட கதைய மகாபாரதத்துல சில வேறுபாடுகளோட சொல்லியிருப்பாங்க. அத பத்தி தெரிஞ்சுக்கலாம் சுருக்கமா. அதுக்கப்புறமும் சிபி சக்கரவர்த்திய பத்தி சில சுவாரஸ்யமான கதைகள் இருக்கு. இது எல்லாத்தையும் பத்தி தெரிஞ்சுக்க இந்த காணொலிய தொடர்ந்து பாருங்க. ஒரு நாள் தேவர்கள் எல்லாரும் சேர்ந்து சிபியுடைய அறத்தை சோதிச்சு பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அக்னியும் இந்திரனும் பூமிக்கு வந்தாங்க. புறா உருவத்துல அக்னியும் பருந்துடைய உருவத்துல இந்திரனும் வந்தாங்க. புறாவை பருந்து துரத்திட்டு வேகமா வருது. புறா தன்னுடைய உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக ரொம்ப வேகமா பறந்து வருது. அந்த சமயத்துல சிபியுடைய அரண்மனைக்குள்ள நுழைஞ்சு சிபியுடைய மடியிலேயே போய் புறா விழுந்துருச்சு. அப்போ அங்க இருக்கக்கூடிய புரோகிதர் சொல்றாரு, Sibi கிட்ட பருந்துக்கு பயந்தும் தன்னுடைய உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக இந்த புறா உங்ககிட்ட பாதுகாப்பு தேடி வந்திருக்கு. ஒருத்தருடைய உடல் மேல புறா வந்து விழுகுது அப்படின்னா அது அவங்களுக்கு பெரிய ஆபத்தை உண்டு பண்ண போகுதுன்னு அர்த்தம். இது நல்ல சகுனமே கிடையாது. அப்போ இந்த மாதிரியான ஆபத்துல இருந்து உங்களை காப்பாத்திக்க உங்களுடைய செல்வத்தை ஏதாவது தானம் பண்ணா சரியா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. அப்போ அந்த புறா Sibi கிட்ட சொல்லுது, பருந்துக்கு பயந்து என்னோட உயிரை காப்பாத்திக்க உங்ககிட்ட பாதுகாப்பு தேடி வந்திருக்கேன். நான் ஒரு முனிவன், புறாவுடைய உருவத்துலதான் இங்க வந்திருக்கேன். நான் வேதம் கற்றவன், நான் புறா கிடையாது. என்ன பருந்து கிட்ட குடுத்துறாதீங்க. நான் ஒரு தூய அந்தணன், என்ன பலி கொடுக்கறது நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லுச்சு. அந்த சமயத்துல பருந்து Sibi மன்னன் கிட்ட வந்துருச்சு. அப்பதான் Sibi மன்னர் யோசிச்சாரு, பாதுகாப்பை தேடி பயந்து வந்த ஒரு உயிரினத்தை அதனுடைய எதிரிகிட்டயே கொடுக்கறவன் தனக்கு பாதுகாப்பு தேவைப்படும் போது அது அவனுக்கு கிடைக்காமையே போயிரும். அப்படி பண்றவனுடைய வாரிசு அழிஞ்சு போயிரும். அவனுடைய மூதாதையர்களால சொர்க்கத்துல இருக்க முடியாது. நம்ம கொடுக்கக்கூடிய அவிர்ப்பாகத்தை தேவர்கள் ஏத்துக்க மாட்டாங்க. இந்திரனுடைய வஜ்ராயுதத்தால தாக்கப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அவன் சாப்பிடக்கூடிய உணவு புனிதம் இல்லாம போயிரும். அத்தகைய குறுகிய ஆன்மா உள்ளவன் சொர்க்கத்துக்கு போகவே முடியாது. இது எல்லாத்தையும் யோசிச்ச Sibi பருந்து கிட்ட சொல்றாரு, உனக்கு வேணும்னா கோழி ஆடுன்னு என்ன வேணும் சொல்லு, அத உனக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு தர சொல்றேன் அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த பருந்து சொல்லுது, இந்த புறாவுக்கு பதிலா நான் எதையுமே சாப்பிட மாட்டேன். எனக்கு தேவர்களால கொடுக்கப்பட்டது, இதனுடைய மரணம் இன்னைக்குன்னு விதிக்கப்பட்டிருக்கு. இந்த உயிரினம் எனக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லுச்சு. Sibi சொல்றாரு, உனக்கு வேற என்ன வேணும்னாலும் கேளு, என்னையே வேணும்னாலும் கேளு, நான் உனக்கு கொடுக்கறேன், நீ கட்டளையிடு, உனக்கு கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு. இத கேட்ட பருந்து சொல்லுது, Sibi யே, இந்த புறாவுடைய எடைக்கு சமமான சதைய உன்னுடைய தொடையில இருந்து அறுத்து கொடுத்தேனா இந்த புறாவை உன்னால பாதுகாக்க முடியும் அப்படின்னு சொல்லவும் மன்னன் உடனே கொஞ்சம் கூட யோசிக்காம தன்னுடைய வலது தொடையில இருந்த சதைய அறுத்து புறாவுக்கு எதிரா ஒரு தராசுல நிறுத்தி வச்சாரு. ஆனா புறாவுடைய எடை அதிகமா இருந்தது. அதுக்கப்புறம் மன்னர் தன்னுடைய சதையில மற்றொரு பகுதியை வெட்டி எடுத்தாரு. ஆனாலும் புறாவுடைய எடை தான் அதிகமா இருந்தது. அதுக்கப்புறம் மன்னர் தன்னுடைய உடல் முழுவதும் எங்கெல்லாம் சதைகள் இருக்கோ அதை எல்லாத்தையும் அறுத்து தராசுல வச்சாரு. இருந்தாலும் புறாவுடைய எடை தான் அதிகமா இருந்தது. அதுக்கப்புறம் மன்னர் அவரே தராசுல ஏறி அமர்ந்தாரு. இப்பதான் புறாவுடைய எடை கம்மியாவும் மன்னர் அமர்ந்திருந்த எடை அதிகமாவும் இருந்தது. இத பார்க்கவும் பருந்தும் சரி புறாவும் சரி தங்களுடைய சுய உருவத்தை காட்டினாங்க.
புறா உருவத்துல இருந்த அக்னி தேவனையும் பருந்து உருவத்துல இருந்த இந்திரனையும் பார்க்கவும் சிபி சக்கரவர்த்திக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த சமயத்துல அக்னி தேவன் சொல்றாரு, என்ன பாதுகாக்கிறதுக்காக உன்னுடைய உயிரையே கொடுக்க நீ தயாராயிட்ட. இதுக்கு மேல உன்னை சோதிக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. உன்னுடைய உடல்ல இருக்கக்கூடிய காயங்கள் எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லி அக்னி பகவான் எங்கெல்லாம் காயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் தன்னுடைய கைய வைக்கிறாரு. அந்த காயங்கள் எல்லாம் தடயம் இல்லாம மறைஞ்சு போயிருச்சு. உன்னுடைய விழாவுல இருந்து கபோத ரோமன் அப்படின்னு பெயருள்ள ஒரு மகன் பிறப்பான். அவன் சுரத்தை குலத்தவர்ல முதன்மையானவனா, வீரனா, பெரும் அழகு படைத்தவனா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரனும் அக்னியும் அங்க இருந்து கிளம்பிட்டாங்க. இதோட சிபி சக்கரவர்த்தியோடைய புகழ் முடிஞ்சிருச்சா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. அவருடைய இன்னொரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. அத பத்தி கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஒரு முறை திருப்பாற்கடல்ல மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் பேசிட்டு இருந்தாங்க. அப்போ மகாவிஷ்ணு மகாலட்சுமிட்ட கேக்குறாரு, உன்னுடைய கருணையால இந்த உலகத்துல உள்ள ஜீவராசிகள் எல்லாம் சந்தோஷமா இருக்கு, இதனால பரம திருப்தி அடைஞ்சிருக்கு, அதனால நான் உனக்கு ஒரு வரத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு கேட்க மகாலட்சுமி சொல்றாங்க, நான் உங்களுடைய மார்புல நித்திய வாசம் செய்யறேன், இதுக்கு மேல எனக்கு வேற என்ன வேணும்? இருந்தாலும் என்னுடைய பிறந்த இடமான இந்த திருப்பாற்கடல்ல தேவர்களை காட்டிலும் எனக்கு அதிகமான உரிமை வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு மகாவிஷ்ணு சொல்றாரு, உன்னுடைய கோரிக்கைய இப்போ என்னால நிறைவேற்ற முடியாது, இருந்தாலும் பூமியில சிபி சக்கரவர்த்திக்கு நான் தரிசனம் கொடுக்கும் போது உன்னுடைய விருப்பத்தை நான் நிறைவேற்றேன் அப்படின்னு சொன்னாரு. ஒரு சமயத்துல சிபி சக்கரவர்த்தி வேட்டையாடுறதுக்காக போனாரு. தன்னுடைய பரிவாரங்களோட காட்டுக்கு போயிருந்தாரு. மன்னர் வேட்டைக்கு போனப்போ எந்த விலங்கும் அவருடைய கண்ணுல தென்படவே இல்லை. அதனால அவரு ரொம்ப சோர்வடைஞ்சிருந்தாரு. அலைஞ்சு திரிஞ்சதுனால ரொம்ப களைப்பா இருந்தாரு. மனசுல உற்சாகம் இல்லாம நின்னுட்டு இருந்தாரு. சோர்வு நீங்கும் போது எதிர ஒரு வராகம், அதாவது பன்றிய பார்த்தாரு. அதுக்கு பெரிய கண்கள், அதனுடைய பார்வை எப்படி இருந்தது தெரியுமா? நீ என்ன நோக்கி அந்த அம்பை எய்த போறியா, எங்க என்ன கொல்லு பாப்போம் அப்படின்னு சவால் விட்டு அமர்ந்திருந்தது. மன்னர் உடனே அம்பை எடுத்து தொடுக்கிறாரு. இமை நொடிக்கிற நேரத்துல அது பாஞ்சு ஓடி போயிருச்சு. இது என்ன விளையாட்டு, உற்சாகமா இருக்கே, இதோ இந்த பன்றிய கொன்னே தீருவேன் அப்படின்னு சொல்லி அந்த காடெங்கும் ஓடுறாரு சிபி சக்கரவர்த்தி. ராமாயணத்துல பொன்மானான மாரிசன் ராமனுக்கு ஆட்டம் காட்டி வா வான்னு அழைச்சிட்டு போன மாதிரி சிபி சக்கரவர்த்தியையும் இந்த கொழுத்த பன்றி அடி போட்டு ஒவ்வொரு இடமா கூட்டிட்டு போச்சு. தரையில புல்வெளியில ஓடி தாவிய பன்றி திடீர்னு ஒரு குன்று மேல நாலு கால் பாய்ச்சல்ல ஏறிடுச்சு.
மன்னருக்கு மூச்சு முட்டுச்சு, வேகம் தளர்ந்தது. உடனே மலை மேல ஏற முடியாம ஓய்வெடுக்கணும் அப்படின்னு அமர்ந்தாரு. கொஞ்ச நேரத்துல மறுபடியும் அந்த பன்றி வந்தது. விடாத கருப்பு மாதிரி தன்னை போக்கு காட்டிய பன்றி எதை சோதிக்க போது, எதுனாலும் கொல்லாம விடக்கூடாது அப்படின்னு மன்னர் மறுபடியும் எழுந்தாரு. மறுபடியும் குறி வச்சு தாக்குறாரு. ஒரு குன்றுக்கு மேல ஓடுது. ஒரு நொடியில மறைஞ்சிடுச்சு. நாலாபுறமும் தேடி கண்களை அகல வீசி பார்த்தாரு. ஒரு புதருக்கு பக்கத்துல அமர்ந்திருக்கிறத பார்த்தாரு. மன்னர் தன்னை நோக்கி வரத பார்க்கவும் புதருக்குள்ள மறைஞ்சிருச்சு அந்த வராகம். இது ஏதாவது கடவுளுடைய திருவிளையாடலா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த புதருக்கு பக்கத்துல போறாரு. அங்க மரத்துக்கடியில மார்க்கண்டேய முனிவர் தியானம் பண்ணிட்டு இருந்தாரு. சிபி சக்கரவர்த்திய பார்க்கவும் கண் முழிச்சு பாக்குறாரு. சிபி சக்கரவர்த்தி மார்க்கண்டேய முனிவர் கிட்ட கேக்குறாரு, மாமுனியே, இங்க ஒரு காட்டு பன்றி ஒண்ணு புதருக்குள்ள மறைஞ்சிருச்சு, நீங்க அத பாத்தீங்களா அப்படின்னு கேட்க தவம் புரிஞ்ச மார்க்கண்டேய முனிவர் சொல்றாரு, நீங்க யாரு அப்படின்னு கேக்குறாரு. நான் சோழ நாட்டினுடைய மன்னன் சிபி சக்கரவர்த்தி, வேட்டையாடுறதுக்காக வந்த ஒரு வராகம் இங்க தென்பட்டது. அத வேட்டையாடுறதுக்காக வரப்போ எனக்கு போக்கு காட்டி இந்த குன்று மேல ஏறி புதருக்குள்ள போய் மறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்ல மார்க்கண்டேயர் முனிவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. உங்களுக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன். முதல்ல அங்க தெரியுது பாத்தீங்களா ஒரு புற்று, அதுல போய் நீங்க அபிஷேகம் செய்யணும் அப்படின்னு சொன்னாரு. மன்னரும் மறுக்காம புற்றுக்கு அபிஷேகம் செஞ்சாரு. புற்று மண் கரைஞ்சுகிட்டே போச்சு. உள்ள இருந்து ஒரு விக்கிரகம் வந்தது. புழுதியில கிடந்த மகாவிஷ்ணு வெளியில வந்தாரு. அடுத்த கணமே இறையருள் வந்தது. அப்போ மார்க்கண்டேயர் முனிவர், இந்த இடத்துல நீங்க கோவில் கட்டணும், புற்றிலிருந்து தோன்றிய இந்த மகாவிஷ்ணுக்கு விமானத்தோட கூடிய ஒரு கோவிலை நீங்க கட்டியே ஆகணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. கோவிலை நான் எழுப்பியே தீருவேன் அப்படின்னு சிபி சக்கரவர்த்தி சொன்னாரு. இத கேட்டதுக்கு அப்புறம் முனிவருடைய மனசு கொஞ்சம் அமைதி இல்லாம இருந்தது. எதையோ யோசிச்சு பார்த்துட்டே இருந்தாரு. முனிவருடைய குழப்பத்தை தீர்க்க மன்னர் முனிவர்கிட்ட, உங்களுடைய சிந்தனை என்னவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, அதை தீர்க்க நான் முயற்சி செய்யறேன் அப்படின்னு சொன்னாரு. முனிவர் சொல்றாரு, கோவில் கட்டுறதுல எந்த விதமான இடர்பாடும் இல்ல. ஆனா இந்த காட்டுக்குள்ள பக்தர்கள் எப்படி வருவாங்க? இந்த குன்றுக்கு மேல இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவை எப்படி வழிபாடு செய்வாங்க? யாரு பூஜை செய்வா அப்படின்னு வருத்தப்பட்டாரு. அதுக்கு நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க, நான் செய்யறேன் அப்படின்னு சிபி சக்கரவர்த்தி சொல்ல முனிவர் சொல்றாரு, வட திசையில இருந்து 3700 மக்களை இங்க கூட்டிட்டு வந்து குடியேற்றம் செய்யணும். அவங்க வந்து வழிபாடு செஞ்சா சரியா இருக்கும் அப்படின்னு சொல்ல சிபி சக்கரவர்த்தியும் அந்த கருத்தை மனசுல வச்சுக்கிட்டு வட திசையில இருந்து 3700 பக்தர்களை கொண்டு வந்து குடியேற்றினாரு. மார்க்கண்டேய முனிவர் எண்ணி பார்த்தாரு, சரியா இருக்கான்னு.
ஒரு நபர் மட்டும் குறைவா இருந்தது. அப்போ மன்னர் சொல்றாரு, 3700 பேரை எண்ணிதானே நான் அழைச்சிட்டு வந்தேன், எப்படி இந்த குறைவு ஏற்பட்டது அப்படின்னு ரொம்ப நேரம் யோசிச்சாரு. அப்போ மகாவிஷ்ணுவே காட்சி கொடுத்து சொல்றாரு, என்னையும் சேர்த்து கணக்குக்கு 3700 சரியா வந்துருச்சு, நான் மக்கள் கூட இருக்க விரும்புறேன் அப்படின்னு சொன்னாரு. சிபி சக்கரவர்த்தி அதுக்கப்புறம்தான் குன்றுக்கு மேல திருவெள்ளரை கோவில மகாவிஷ்ணுக்கு கட்டினாரு. எல்லாரும் சந்தோஷமா வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்க. அந்த இடத்துல ராட்சசர்களுடைய தொல்லை அதிகமா இருந்தது. அப்போ சிபி சக்கரவர்த்தி நானே இந்த ராட்சசர்களை அழிச்சிடுறேன் அப்படின்னு சொல்றப்போ மார்க்கண்டேய முனிவர் சொல்றாரு, இத நீங்க ஒன்னும் செய்ய வேணாம், இதுக்குதான் மகாவிஷ்ணு ராம அவதாரம் எடுத்து வருவாரு, அவர் அதை பாத்துக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த 4 பேருக்குமே ஒரே தாய் தான். அவங்களுடைய பெயர் தான் மாதவி. அவங்களுடைய தந்தைகள் வேறுதான். ஆனா இந்த சமயத்துல நீங்க மாதவிய பத்தி தவறா நினைக்க கூடாது. மாதவிக்கு என்னெல்லாம் நடந்தது, எதற்கு அவங்களுக்கு இத்தனை குழந்தைகள் வேறு வேறு நபரோட, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனல்ல மாதவி பற்றி ஏற்கனவே ஒரு காணொளி பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு. அதை பார்க்காதவங்களுக்கு அதனுடைய இணைப்பு கொடுக்கறேன், கண்டிப்பா பாருங்க. பாத்தீங்களா, சிபி சக்கரவர்த்தினாலே புறா பருந்து கதை மட்டும்தான் இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அவருடைய வாழ்க்கையில எவ்வளவோ விஷயங்கள் நடந்திருக்குல்ல. நாரதரே சிபி சக்கரவர்த்தியை விட புண்ணியங்கள்ல பின்தங்கி இருக்காரு அப்படின்னா அது எவ்வளவு வியப்பா இருக்குல்ல. புறாவுக்காக என்னனாலும் பண்றாரு, அந்தணர்களுக்காக என்னனாலும் பண்றாரு, தன்னுடைய மக்களுக்காக என்னனாலும் பண்றாரு, தாம் பெற்ற மகனையே கொன்னு சமைச்சு கொடுக்கறாரு. இப்படியெல்லாம் ஒரு மனிதர் அந்த காலத்துல வாழ்ந்திருக்காரா அப்படின்னு நினைக்கிறப்போ கண்டிப்பா பெருமையாதான் இருக்கு. என்னவோ தெரியல, சிபி சக்கரவர்த்தி அப்படின்னாலே பருந்து புறா கதை அப்படின்னு தான் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அவருடைய வாழ்க்கையில இவ்வளவு பெருமைகள் இருந்ததுனாலதான் சிபி சக்கரவர்த்தி அப்படின்ற பெயர் இன்னமும் நிலைச்சு நிக்குது. தான தர்மம் செஞ்சுட்டு சொல்லி காட்டுறதை விட தான தர்மத்தை செய்யாம இருக்கிறது எவ்வளவோ மேல்னு கண்டிப்பா இந்த காணொளி மூலமா நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. பாதுகாப்பு தேடி வரவங்கள எதிரிகிட்டயே காட்டி கொடுத்தா அதற்கான விளைவுகளை அனுபவிச்சே தீரணும். நமக்கு கஷ்டம் வரப்போ அந்த பாதுகாப்பு கிடைக்காமையே போயிரும். இப்படி செய்யக்கூடிய நபருடைய வாரிசு இல்லாமையே போயிரும். அவங்களுடைய மூதாதையர்கள் சொர்க்கத்துல இருக்கவே முடியாது. இந்த மாதிரி பல விஷயங்கள் சிபி சக்கரவர்த்தி மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த காணொளி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொளி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் kadhaippoma. நன்றி, வணக்கம்.